Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான கருத்துள்ள கதையை தான் நம்ம வீடியோக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முல்லாவோட கதைகள் நிறைய நம்ம புக்லலாம் படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முல்லாவோட கதையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, கதை பார்க்க முன்னாடி இன்றைக்கி இருக்கிறத வச்சு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? எப்போவுமே வந்து அடுத்தவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணக்கூடாது, நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லி கேட்டிருப்போம். இல்லாதவங்க படுற கஷ்டத்தை பாருங்கள், அப்போ தான் நமக்கு தெரியும் அப்படின்னும் நம்ம சொல்லுவோம். அதாவது நான் கஷ்டமே பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, அட சும்மா சொல்லாதீங்கய்யா, நம்ம வந்து முன்னேறித்தானே போகணும். அதாவது ஒரு ரொம்ப கஷ்டத்தில் சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம அந்த சூழ்நிலையை விட்டு வெளியே வரத்துக்கான எல்லா முயற்சியும் எடுத்தே ஆகணும். அதை யாருமே வந்து இல்லைன்னே சொல்ல மாட்டோம். ஆனால் சில சமயங்களில் நமக்கு நல்லா இருக்கும்போது கூட இன்னும் பத்தலை இன்னும் பத்தலைன்னு ஒரு மனப்பக்குவம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா? அதை தான் வந்து நம்ம வந்து இருக்கிறத வ வச்சுக்கிட்டு நல்லா வாழணும், அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. சரி, அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முல்லா ஒரு நாள் அழுதுகிட்டே இருக்கார். அவரோட ஃப்ரெண்டு கேட்குறாரு, முல்லா ஏன் அழுகிற அப்படின்ட்டு. முல்லா சொல்கிறாரு, போன மாதம் எனது பாட்டி அஞ்சு லட்ச ரூபா சொத்தை எனக்கு எழுதி வச்சுட்டு இறந்துட்டாங்க. நண்பர் கேட்டார், அட மகிழ்ச்சியான செய்தி தானே, ஏன் அழுகுறேன்னு கேட்குறாங்க. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என்னோட பெரியப்பா இருபது லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வச்சுட்டு இறந்துட்டாரு. அதை கேட்ட நண்பரும், மகிழ்ச்சியான செய்தி தானே, இதுக்கும் ஏன் அழுகுற அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் முல்லா சொல்கிறாரு, சென்ற வாரம் எனக்கு முப்பது லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வச்சுட்டு என்னோட அத்தையும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நண்பர் கேட்டு நண்பர் கேட்டு காண்டாராரு, என்னங்க சந்தோஷப்படுறதை விட்டு எதுக்கு அழுகுற, இவ்வளோ சொத்து வந்திருக்குல்லவ. திரும்பவும் முல்லா சொல்கிறாரு, மூணு நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய தாத்தா இறக்கும்போது ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்தை எனக்கு எழுதி வச்சுட்டார். ஏன்பா இப்படி அழுகுற, கொண்டாடாமல் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்க, அவங்க இறந்து போனதுக்காக ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிருக்கேன். முல்லா சொல்கிறாரு, இனிமே சொத்தை எழுதி வச்சுட்டு போகிறதுக்கு எனக்கு எந்த பணக்கார சொந்தக்காரங்களும் இல்லையே அப்படின்னு நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த நண்பருக்கு மயக்கமே வந்துடுச்சாங்க. இப்படி தான் நம்மள பல பேர் நமக்குன்னு வேண்டியது இருக்கும், ஆனால் அதை விட்டுட்டு, அதாவது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி ஒரு நல்ல நிலமையில தான் இருப்போம். ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகும்போது நம்ம அதுக்கான பலனை வந்து அனுபவிப்போம். ஒரு ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையிலேருந்து வளர்ந்து வந்து ஒரு தொழில் செய்தோ ஒரு படித்தோ வெளியில் வந்து வரவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக தாராளமாக அதெல்லாம் தேவை. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஏழையாக பிறக்கிறது தப்பு இல்லை, ஏழையாகவே இறக்குறது தான் தப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க வரலாம். ஆனால் இருக்கிறவங்க இன்னும் மேலே சேரணும், இன்னும் மேலே சேரணும், நமக்கு கீழவும் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அதே நினச்சி கொஞ்சம் பார்ப்போம். எல்லாமே நமக்குன்னு சேர்த்து வச்சுக்கிட்டா அப்புறம் மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.